கடவுளால் படைக்கப்பட்ட நாம் அனைவரும் அவரின் பணியை நிறைவேற்றவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்தியாவில் கிறிஸ்தவம் வளர முக்கிய பங்காற்றியவர் புனித சவேரியார். புனித சவேரியார் கடவுளால் அழைக்கப்பட்டு அவரால் ஆட்கொள்ளப்பட்டு நாடு விட்டு நாடு வந்து நற்செய்தியை அறிவித்து புனிதரானார். இந்தியாவிலும் குறிப்பாக தமிழ்நாட்டின் தென்கடலோர பகுதிகளிலும் அவர் ஆற்றிய பணிகள் இன்றும் tamil கிறிஸ்தவ வரலாற்றிலும் மக்களின் நினைவிலும் ஆழமாக பதிந்துள்ளன என்பதை நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். மொழி தெரியாவிட்டாலும் சவேரியார் நற்செய்தியை போதிக்க tamil மொழியை கற்க ஆர்வம் காட்டினார். அந்த மொழியிலேயே அடிப்படை ஜெபங்களையும் மறை கல்வியையும் போதித்தார். அவர் எளிய வாழ்க்கை வாழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் தெருக்களில் சிறிய மணியை அடித்து குழந்தைகளையும் மக்களையும் அழைத்து மறை கல்வியை அவர்களுக்கு போதித்தார். இன்று நற்செய்தியை பரப்பும் நமது ஆர்வம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்ப்போம். நாம் நாடு கடந்து நற்செய்தி அறிவிக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாம் இருக்கின்ற இடங்களில் நம்மால் முடிந்த அளவு நற்செய்தி பணியை செய்து நல்ல உள்ளங்களாக திகழ முற்படுவோம். இயேசு தமது சீடர்களிடம் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று கூறினார். இயேசுவை பின்பற்றும் நாமும் இயேசு கிறிஸ்துவை நமது அன்றாட வாழ்வில் அறிக்கையிட வேண்டும். கடவுள் தாம் விரும்பியவர்களை அழைத்து நற்செய்தி பணியாற்றுவதற்கு தனி கொடை வழங்குகிறார். அவரவர் திறமைக்கு தகுந்தவாறு கடவுள் தமது கொடைகளை அவர் விருப்பப்படி பகிர்ந்தளிக்கிறார். எனவே நாமும் நம்மால் இயன்றவரை நற்செய்தி பணியாற்றி இறை அரசுக்காக உழைப்போம். நமது துன்ப நேரத்திலும் இன்ப நேரத்திலும் நம்முடன் இருந்து ஆற்றல் தருபவர்தான் நம் இறைவன். அத்தகைய நமது இறைவனை பற்றிய நற்செய்தியை உலகெங்கும் பறைசாற்றுவோம். எத்தனையோ துன்பங்களுக்கு மத்தியிலும் துணிச்சலோடு மறைபணியாற்றிய புனித சவேரியாரின் அடிச்சுவட்டை பின்பற்றுவோம். இறைவன் அவருக்கு கொடுத்த அதே ஆற்றலையும் சக்தியையும் நமக்கும் கொடுப்பார் என்று மனதார நம்புவோம். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தனது சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்ற நம் அன்பர் இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்குவோம்.